का मूल है। सनातन अक्षुण्ण है, सनातन कभी नष्ट नहीं हो सकता है और इसीलिए उसको सनातन कहा गया है। उस पूर्ण में से पूर्ण भी निकाल लिया जाए तो भी वो पूर्ण ही बचता है और इसीलिए कभी इसका क्षय नहीं होता है। और इसी अक्षय संस्कृति का ध्वजवाहक प्रधानमंत्री नरेंद्र मोदी इस वक्त उन ऐतिहासिक पलों के साक्षी बनने के बाद उपस्थित समारोह को संबोधन के लिए प्रस्थान करते हुए
माननीय प्रधानमंत्री जी, सरसंघ चालक डॉक्टर मोहन भागवत जी, माननीय राज्यपाल महोदया, माननीय मुख्यमंत्री महोदय मंच पर आ रहे हैं।
भारत भारतीयता के संवाहक के रूप में प्रधानमंत्री यहाँ हैं।
जब संपूर्ण विश्व को।
सरकार की, सरजू मैया की, रामलाल सरकार की, सरजू मैया की, ज्ञानाथ भगवान की, संतन की सरकार की, राम जन्मभूमि की, राम जन्मभूमि की, काशी विश्वनाथ की, बोले कृष्ण जन्मभूमि की जय। श्री राम।
मंच की ओर से आपका अभिवादन किया गया। अब माननीय मुख्यमंत्री महोदय योगी।
அயோத்தியில் ராமர் கோயிலின் கோபுரத்தில் கொடியை ஏற்றி வைத்தார் பிரதமர் நரேந்திர மோடி. நூற்று அறுபத்தோரு அடி உயர கோபுரத்தின் மீது அமைக்கப்பட்டுள்ள முப்பது அடி உயர கம்பத்தில் கொடியை ஏற்றினார் பிரதமர் நரேந்திர மோடி. கோயில் கட்டுமானங்கள் அனைத்தும் நிறைவடைந்ததை குறிக்கும் வகையில் அங்கு கோயில் கோபுரத்தில் கொடியேற்றப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த கொடியினை பிரதமர் நரேந்திர மோடி ஏற்றுவார் என்றும் அறிவிக்கப்பட்டிருந்தது. அயோத்தியில் உள்ள ராம ஜென்ம பூமி கோயிலில் கொடியை ஏற்றி வைத்திருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. இதனைத் தொடர்ந்து உத்தரப்பிரதேச மாநிலத்தின் முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் அவருக்கு ஸ்ரீராமரின் உருவ சிலை மற்றும் கொடியையும் அவருக்கு நினைவு பரிசாக வழங்கியிருக்கிறார். குழந்தை ராமர் கோயிலின் கட்டுமானம் நிறைவடைந்ததை குறிக்கும் வகையில் கோபுரத்தின் மீது பிரதமர் நரேந்திர மோடி கொடியேற்றி வைத்திருக்கிறார்.